ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் அமெரிக்காவில் எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறேன். நான் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம் என்று சொன்னால், எங்களுடைய வீட்டு தோட்டத்தையும் சுற்றி காட்டிட்டு முன்னுக்குள்ள பூமரம் வந்து நல்லா பூத்து குலுங்கி இருக்கு. அந்த பூ மரத்தையும் பூங்கன்றுகளையும் உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே வந்து நாம் வந்து மரக்கறி இன்றைக்கு எங்களுடைய வீட்டு தேவைக்கு தேவையான மரக்கறியை வந்து நான் வெட்ட போகிறேன். அதைத்தான் நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதற்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கண்டா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பாருங்க, வெண்டி மரம் நல்லா வளர்ந்துருக்குது. பின்னுக்கு வந்து பாருங்க, பைத்தை நல்லா படர்ந்து காய்ச்சி கொண்டிருக்கு பாருங்க. இதில் வந்து புடலங்கொடி, இதில் பாருங்க புடலங்காய் வந்து காய்ச்சிட்டுது. இதில் பாருங்க புடலங்காய் இருக்குது. இப்போ வந்து நான் அதுக்கு வந்து கல் கட்டணும். அப்போ கல் கட்டிட்டு நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். இதில் பாருங்க பைத்தை கவுப்பி இதில் வந்து நல்லா காய்ச்சிட்டுது. இந்தியாவில் வெண்டியும் நல்லா வளர்ந்து நல்லா பூத்து கொண்டிருக்கேன் பாருங்க. இங்கே பூக்க போகுது. இதில் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இதில் அத்தி மரம் நிற்குது. அத்தி மரம் நல்லா பச்சை பசையிலன்றது பாருங்க. இதில் பாருங்க புடலங்கொடியும் பிஸ்கங்கொடியும் இதில் தான் படர விட்டுருக்கேன் பாருங்க. இதில் கீழுக்கு வந்து கவுப்பி நட்டுருக்குது. கவுப்பி நல்லா காய்ச்சி கொண்டிருக்குது. அங்கால வந்து புடலங்கொடி இது. இதில் பாருங்க வாட்டர் மில்லன் நல்லா பெருசாக வந்துட்டு பாருங்க இங்கே. இதில் வந்து 2-3 காய் காய்ச்சிருக்கு வாட்டர் மில்லன் பாருங்க. இங்கே இதுக்குள்ளே முண்டு கிடக்குது, இதுலேயே மூன்று இருக்கு. உள்ளுக்கும் வந்து காயல் இருக்குது பாருங்க. இதில் பாருங்க கவுப்பி வந்து நல்ல காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இதில் வந்து ஒன்று வந்து நெட்டு பட்டுட்டுது.
இதில் வந்து எங்களுடைய தோட்டத்து காவல்காரன். இதில் பாருங்க வெள்ளரி பழம். இது வந்து வெள்ளரி காய் தான் பாருங்க. இது வந்து வெள்ளரிக்காய். இதுக்குள்ளுக்கும் வந்து காயல் இருக்கும் நினைக்கிறேன், பார்த்தா தான் தெரியும் உள்ளு. இதில் பாருங்க பூசணியும் நல்லா படர்ந்துருக்கு. இந்தியாவில் பாருங்க பொன்னாங்கண்ணி. இது வந்து அண்டைக்கு வந்து பெய்த கடும் மழையால் பைத்தங்காய் எல்லாம் பாருங்க. இஞ்சி இதுக்கு எவ்வளோ பைத்தங்க கிடக்கு. அண்டை பெய்த மழைக்கு வந்து எல்லாம் பாறை விழுந்துட்டுது. இப்போ வந்து அதை நிமித்தி ஒருக்கா கட்டணும். இதில் பாருங்க பாவற்கொடி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்கவே அழகா இருக்கு. நல்ல மதாளிச்சு நல்லா வரினா மினித்தான் பூத்து காய்க்க போதும். காய்க்க நான் உங்களை காட்டுறேன் பாருங்க. இதில் வந்து கத்தரிக்காய் அண்டைக்கு இருந்தது பிடுங்கிட்டோம். இதில் இருக்குது காய்ஞ்சி. இஞ்சால பாருங்க வெண்டிக்காய். இன்றைக்கு வந்து நான் வந்து மதிய கறிக்கு வந்து வெண்டிக்காய் தான் வெட்ட போகிறேன். இப்போ பாருங்க வெண்டிக்காய் காய்ச்சிருக்குது, வெட்ட போகிறேன். இஞ்சால வந்து மாதுளை ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இதில் வந்து கரைமிளகாய் கன்று அண்டைக்கும் வந்து பிடுங்கினாங்க, இப்போ காய்ச்சிருக்குது. இதில் வந்து பாருங்க தக்காளி வந்து காய்க்க தொடங்கிட்டுது. காய் இருக்குது பாருங்க தக்காளிக்காய். இதில் பாருங்க கவுப்பி வந்து நல்லா காய்ச்சி கொண்டிருக்கு. இதில் வந்து கெக்கரி குக்கும்பர் தான் இது பாருங்க. நல்ல பூவோட பூவும் பிஞ்சு மாத்தான் கிடக்குது. இதில் பாருங்க சிறகவரை எப்படி படர்ந்திருக்கிறார் ரெண்டு பேரும். நல்ல மழை இந்த கிழமை நல்ல மழை பெய்தபடிய நல்ல மதாளிச்சு நல்லா வந்துருக்கு பாருங்க. இதில் வந்து பாருங்க இது சிறகவரை தான் பூத்துட்டுது. இங்கே இதில் காயும் ஒன்று இருக்கு பாருங்க. காயை காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, இதில் வந்து காய்ச்சிட்டுது. இதுதான் இந்த பாருங்க, இதுலேயும் வந்து பூவும் காயுமே இருக்குது பாருங்க. இது வந்து லாஸ்ட் இயர் வந்து நிறைய காய்ச்சது. இந்த முறையும் அப்படித்தான் காய்க்கும். இப்போத்தான் பூத்து இப்போத்தான் காய்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு பாருங்க. இதில் பாருங்க, நான் அந்த பூவை காட்டுறேன். இதுதான் சிறகவரை பூ. இந்த முறை நல்ல காய் காய்க்குமென்னு தான் எதிர்பார்க்குறோம், பார்ப்போம். இதில் பாருங்க, பைத்தை வந்து நிறைய காய்ச்சி வந்து பிடுங்காதபடியாக நெத்து பட்டுட்டுது. இதில் பாருங்க, பைத்தை நல்லா மதாளிச்சு நல்லா வந்திருக்கு பாருங்க. இந்தியாவில் வந்து படர்ந்து போய் கொண்டிருக்குது. இதுலையும் பாருங்க, நல்ல வண்டிக்காய் இருக்கு. அதை நான் வெட்ட போகிறேன். வெட்டி மதிய கரைக்கு வந்து வெண்டிக்காயும் பைத்தங்காயும் வந்து கொடுங்க போகிறேன். பாருங்க, வெண்டிக்காய் எப்படி காய்ச்சிருக்கு. காணிட பாருங்க எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லி. பூ பைத்தை வந்து பாருங்க, நல்ல பூத்து பூவும் பிஞ்சுமே இருக்குங்க. பைத்த பூ பிஞ்சோட நல்ல இதாக இருக்குது பாருங்க. இதில் பாருங்க முடக்கொத்தை. இது வந்து ஸ்ரீலங்காலேருந்து வரக்குள்ளாம் கொண்டு வந்தேன்னா பார்த்து பாருங்க எப்படி நல்லா படர்ந்துருக்கண்டு. இதில் பாருங்க முருக்கங்கண்டு நிற்குது. இதில் தேசிக்கண்டு ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து கொய்யா. இந்தியாவில் வந்து பெசன் ஃப்ரூட்டும் கொண்டு வந்தாங்க ஸ்ரீலங்காலேருந்து கண்டு பாருங்க நல்லா படர்ந்துட்டுது. இதில் வந்து பாருங்க கறிவேப்பிலை வாழைக்குட்டி வந்து இதில் நாங்கள் சாடியில் நட்டுருக்கிறோம். இது வந்து அந்த கிழங்கு மரம் தான் பாருங்க. கருவேப்பிலை கண்டு மிஞ்சால நிற்கி பாருங்க. இதில் ரெண்டு கண்டு. இது வந்து பெரிய மரம். இது வந்து கொய்யா மரம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. கொய்யா மரம்.
பாருங்க, இதுலேயும் வந்து ஒரு சிறகவர மரம் தான் படர்ந்துருக்கு புல்ல. பாருங்க, இந்த கரை வந்து அத்தி மரம். இதில் பாருங்க, நல்ல காய் வச்சிருக்கு. இது வந்து சிவப்பு, அங்கால நிற்கிறது பச்சை மரம். இது வந்து பழுத்து முடிய நல்ல சிவப்பாக வரும். அப்படியே நாங்கள் போய் முன்னுக்கு வந்து பூங்கன்றுகளை முருகா பார்ப்போம். பாருங்க, இதில் வந்து சீனியாசி தான். பாருங்க எப்படி பூத்துருக்குன்னு பாருங்க. பூ வந்தாலும் பூத்தான் சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லா கலர்லேயும் பூத்துருக்குது பாருங்க. இது வந்து நாங்கள் இந்த முறை பூத்துட்டு இனி இதில் நெத்தை எடுத்து வச்சுட்டு வார முறைக்கு இப்படியே இந்த நெத்தை போட்டு விட்டா நல்லா வரும் பாருங்க. இதில் சீனியாசில் வந்து நிறைய வெரைட்டி இருக்கு பாருங்க. இது வந்து கொத்து கொத்து பூத்த. இதில் பாருங்க குங்கும கலரில் இருக்கு. இந்த இதில் பாருங்க ரோசா வந்து நல்ல பூத்து பாருங்க, கொத்து பூ. இதில் வந்து மணிவாழை நட்டுருக்கு, இஞ்சால வந்து வாழைக்குட்டி நட்டுருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இதில் பாருங்க, இதுலேயும் வந்து சீனியாசி வந்து போட்டுனாங்க பாருங்க, எல்லாம் பூத்துட்டு நடுவில் பாருங்க ரோசா வந்து நடுவில் வந்து ரோஸ் சுற்றி வந்து சீனியாசியும் போட்டு இதில் வந்து சன்ஃப்ளவரும் ஒன்று நிற்குது. அதோட இஞ்சால வந்து மணிவாளையம் நட்டிருக்கிறோம் பாருங்க. பாருங்க, இதுலேயும் வந்து நல்ல பூவோட தான் இருக்கு, நல்ல பூத்து குலுங்கிருக்கு பாருங்க. இதில் பாருங்க வண்ணாத்தி பூச்சி இருக்கு. பூக்கு அந்த பூவில் வந்து இருக்கு நம்ம வண்ணாத்தி பூச்சி. இந்த இதில் வண்டுகள் வந்துருக்குது. இதில் வண்ணாத்தி பூச்சி ஒன்று தேன் குடிக்கிறதுக்கு இருக்குது.
இதில் பாருங்க, வாழை மரம் பாருங்க எப்படி வளர்ந்துட்டேன்னு சொல்லி பெரிய வாழையாக வந்துட்டு பாருங்க. குட்டி வாழையாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்க எந்த பெரிய இது வந்து சீனி வாழை தான். ஓகே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொளி பற்றிய கருத்துக்களை உங்களுடைய கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். அப்படியே நாங்கள் வீடியோ நிறைவு செய்வோம். ஓகே, பாய்.